நாகதோஷம் நீக்கும் நயினார் கோவில் ஸ்ரீ நாகநாத சுவாமி. நம்பித் தொழுவோரின் நல்ல நண்பர் நாகநாதர். நயினார் கோவில் அருள்மிகு ஸ்ரீ நாகநாத சுவாமி திருக்கோவில். அற்புதமான பலன்களை தருகின்ற திருக்கோவில் ஒன்று உள்ளது. ஆனால் அதை பற்றி பலருக்கு தெரியவில்லை என்பதுதான் வியப்பாக உள்ளது. ராகு தோஷத்தையும் நாகதோஷத்தையும் நீக்குகின்ற திருக்கோவில் அது. குழந்தை பாக்கியத்தையும் திருமண பாக்கியத்தையும் தருகின்ற திருக்கோவில் அது. விவசாயம் செழிக்கவும் நோய்கள் நீங்கவும் அருள் புரிகின்ற அற்புத கோவில் அது. முஸ்லிம்களும் வந்து சிவபெருமானை வணங்கி பேரருள்களை பெறுகின்ற திருக்கோவில் அது. அதுதான் ராமநாதபுரம் மாவட்டத்திலே இருக்கும் நயினார் கோவில் என்கிற ஊரிலே அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ சௌந்தர நாயகி அன்னை உடனுரை ஸ்ரீ நாகநாதர் திருக்கோவில். கருணை பொழியும் கன்னிமூலை விநாயகர் நல்லருள் புரிகிறார். இத்தலத்தின் மூலவரான ஸ்ரீ நாகநாதர் தீராத வினையெல்லாம் தீர்க்கிறார். அனைத்து மதத்தினருக்கும் இந்த நாகநாதர் திருவருள் புரிகிறார் என்பதனை இத்தல வரலாற்றின் மூலமாகவும் அறியலாம். இங்கே மருத மரத்தடியில் இறைவன் பாம்பு வடிவமாக தோன்றினார். அந்த புற்றையும் மருத மரத்தையும் இன்றும் காண முடியும். இங்கிருக்கும் புற்று மண் நோய்களை நீக்குகிறது. அந்த புற்று மண்ணை எடுத்து நீரில் கலந்து அருந்துகின்றனர். அல்லது அந்த புற்று மண்ணை நீரில் குழைத்து களிம்பு போல் ஆக்கி பாதிக்கப்பட்ட பகுதியில் பூசுகிறார்கள். புற்றடியில் நாகர் வைத்து அர்ச்சனை செய்து குழந்தை பாக்கியம் பெற்றவர்களும் திருமண யோகம் பெற்றவர்களும் உண்டு. இந்த ஊரைச் சுற்றி இருக்கும் கிராமங்களின் வயல்களில் எந்த தானியம் விளைந்தாலும் அதன் முதல் பங்கு இக்கோவிலின் மூலவரான நாகநாதருக்கு உரியது. வீடுகளில் கோழி போடுகிற முட்டைகளில் முதல் முட்டையை புத்தடிக்கு காணிக்கையாக ஆக்குகிறார்கள். நெல் வயல்களில் நெருஞ்சி முள் வளராதிருக்க நெருஞ்சி முள்ளை காணிக்கையாக செலுத்துகின்றனர். கண்ணைச் சுற்றி கருவளையம் விழுந்தால் அடுப்புக்கரியை காணிக்கையாக செலுத்துகிறார்கள். உடலில் பருமரு தோன்றினால் அவை உதிர உப்பும் அரும்பும் வாங்கி கொடுக்கிறார்கள். குழந்தைகளின் பிணி தீர இங்கு ஏலம் விடுவர். இதற்கு விற்று வாங்குதல் என்று பெயர். தைப்பூசத்தில் நாகநாத பெருமான் சிறகை கோட்டைக்கு எழுந்தருளும் பொழுது அவர் மீது காய்கனிகளை வீசுவர். பஞ்சம் ஏற்படாமல் இருப்பதற்காக இவ்வாறு செய்யப்படுகிறது. ராகு கிரகஸ்தலம் மற்றும் நாகதோஷம் நீக்கும் தலம் இது. காணிக்கை செலுத்தாதவர்களுக்கு சுவாமி கனவில் வந்து தரிசனம் காட்டுவார். அதன் பிறகு அவர்கள் கோவிலுக்கு வந்து வழிபாட்டை செய்கிறார்கள். ராமநாதபுரம் மாவட்டத்திலே இருக்கின்ற பரமக்குடியில் இருந்து 5 மைல் தூரத்தில் உள்ளது இந்த நயினார் கோவில்.